அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஜமாஅத்துல் உலமா சபையின் மாவட்ட வட்டார நிர்வாக பெருமக்கள், கண்ணியம் நிறைந்த இமாம்கள் உள்ளிட்ட அனைத்து ஆலிம் பெருமக்களுக்கும் ஜமாஅத்துல் உலமா சபையின் செயலாளர் அன்வர் பாஷா ஹதரத் பேசுகிறேன். நாளை 7/9/2025 அன்று உலகெங்கிலும் சந்திர கிரகணம் ஏற்படும் என்றும், அது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக நம் தமிழகத்திலும் தெரியும் என கூறப்பட்டுள்ளது. நாளை ஏற்படவுள்ள சந்திர கிரகணம் இரவு 8:58க்கு தொடங்கி அதிகாலை 2:25க்கு நிறைவு பெறும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இரவு 11 மணியிலிருந்து 12:30 வரை முழு கிரகணத்திற்குரிய நேரம் ஆகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய மற்றும் சந்திர கிரகணம் குறித்து அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, அவ்விரண்டும் இறைவனின் அத்தாட்சிகளில் உள்ளது எனவும், அந்நேரங்களில் தொழுகை, துஆ, திக்ர், தஸ்பிஹாத் மற்றும் இஸ்திக்ஃபார் போன்ற அமல்களில் ஈடுபட வேண்டும் எனவும் வழிகாட்டியுள்ளார்கள். தொழுகையை பொறுத்தமட்டில் மதுஹபுகளுக்கு இடையில் சிறு வித்தியாசம் உண்டு. ஹனஃபி மதுஹபில் இதர நஃபிர் தொழுகைகளைப் போன்று 2 ரக்காத்து தொழப்படும். ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒரு கியாம் ஒரு ருக்கு மட்டுமே உண்டு. கியாம், ருக்கு, சஜிதா ஆகியவற்றை நீட்டுவது சுன்னத்தாகும். சந்திர கிரகண தொழுகையை தனித்தனியாக நிறைவேற்றப்படும், ஜமாஅத்தாக நிறைவேற்றப்படாது. மேலும் இத்தொழுகையை மஸ்ஜிதுகளிலும் நிறைவேற்றலாம், வீடுகளிலும் நிறைவேற்றலாம். ஷாஃபிஈ மதுஹபை பொறுத்தவரை 2 ரக்காத்துகள் ஜமாஅத்தாக தொழப்படும். ஒவ்வொரு ரக்காத்திலும் 2 கியாம் 2 ருக்கு உண்டு. தக்பீர் தஹ்ரீமாவிற்கு பின்பு சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் மற்றொரு சூரா ஓதி ருக்கு செய்யப்படும். ருக்குவிலிருந்து எழுந்தபின் மீண்டும் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் மற்றொரு சூரா ஓதி அதன்பின் ருக்கு செய்யப்படும். இவ்வாறு இரண்டாவது ரக்காத்திலும் 2 கியாம் மற்றும் 2 ருக்குகள் நிறைவேற்ற வேண்டும்.
ஷாஃபி மதுஹபிலும் கியாம், ருக்கு மற்றும் சஜிதா ஆகியவற்றை நீட்டுவது சுன்னத்தாகும். மேலும் ஷாஃபி மதுஹபில் தொழுகையை ஜமாஅத்தாக நிறைவேற்றிய பின் ஹுத்பாவும் ஓதப்படும். பொதுவாக இரு மதுஹபுகளிலும் தொழுகை நிறைவேற்றிய பின் கிரகணம் முழுமையாக முடிகின்ற வரை துஆ, திக்ர், தஸ்பீஹாத், இஸ்திக்ஃபார் போன்ற அமல்களில் ஈடுபடுவது சுன்னத்தாகும். கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்கள் தத்தம் மஹல்லாக்களில் அவர்களின் மதுஹபுகளுக்கிணங்க சந்திர கிரகண தொழுகை குறித்து மக்களுக்கு வழிகாட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அருள் புரிவானாக.